அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ரொம்ப டேஸ்டான சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் முதல்ல வணக்கணும். ஸோ வடைச்சட்டி ஒன்று எடுத்து அதில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி, பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், வரமிளகாய் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி வெங்காயமும் பூண்டு இஞ்சி எல்லாம் நல்லா வணங்கணுங்க. அதுக்கப்புறம் நான் 2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதனால் மீடியம் சைஸில் ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேங்க. அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், பெப்பர் இதெல்லாம் போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் கலந்து விட்டு மசாலா இதை வந்து ஃபேனுக்கடியில் வச்சு காய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அரை மூடி தேங்காயை தோண்டியோ அல்லது துருவியோ எடுத்துக்கோங்க. தோண்டி எடுத்தீங்க அப்படின்னா மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு தேங்காயை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மசாலாவை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கணும். வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் சிக்கனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக ஆட் பண்ணி அதை ஃபுல்லாக கலந்து விட்டுக்கலாங்க. சிக்கன் நல்லா வணங்கணும். சிக்கன் நல்லா வணங்கறதுக்கு நான் கொஞ்சம் உப்பு மட்டும் ஒரு 2 ஸ்பூன் போட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேங்க. இதை தண்ணி நல்லா விடும் அப்படிங்கிறங்காட்டி ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வணக்க விட்டுறேங்க. 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பு ரெண்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிக்கன் ஆல்ரெடி தண்ணி விட்டுருக்கோம், அதனால் நான் கொஞ்சம் தான் தண்ணியை ஆட் பண்ணேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சிக்கன் மசாலா 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். குழம்பு நல்லா கொதிக்கணும், அதேமாதிரி கறி நல்லா வேகணும். ஸோ அடிக்கடி ஓப்பன் பண்ணி கொஞ்சம் செக் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது பத்தலை அப்படின்னா வேகும்போதே நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா கரெக்டாகிக்குங்க.
அதுக்கப்புறம் கடைசியாக பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ கறியும் நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் கடைசியில் கொஞ்சம் மல்லி இலை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ டேஸ்டான சிக்கன் குழம்பு ரெடி. Thank you for வாட்சிங்.